வாழை திரைப்பட இயக்குனர் மாரி செல்வராஜ் அந்த படம் சம்பந்தப்பட்ட ஒரு விழாவில் கலந்துகிட்டு அந்த படத்தின் மீதான விமர்சனங்களுக்கு பதில் சொல்லியிருந்தார். அதுல நான் ஏன் 300-400 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த முன்னோர்களை பத்தி படம் எடுக்கணும், அவங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், நான் கூலிதான், பஞ்சத்தில் இருந்தவன் தான், நான் பசியும் பட்டினியும் பார்த்தவன் தான், நான் அதை தான் எடுக்க முடியும், வாழை இரண்டாம் பாகம் கூட நான் கண்டிப்பா எடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு எல்லாம் நிறைய கருத்துக்களை பேசியிருந்தார். எஸ், அப்கோர்ஸ் ரொம்ப சரியான கருத்து. நாம ஏன் வந்து முன்னோர்களை பத்தி எடுக்கணும், அதுவும் மாரி செல்வராஜ் இடத்துல இருந்து அந்த கோபத்தை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இதே இந்த சினிமாவுக்காக வாய்ப்பு கேட்டு சென்னை நகர வீதிகளில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பெட்ரோல் பங்க்ல வேலை செஞ்சு 5க்கும் 10க்கும் அல்லாடி கஷ்டப்பட்ட போது எந்த சமூகம் தன்னை காப்பாத்துச்சு, எந்த சமூகம் எனக்காக ஏதாவது உதவி செஞ்சுச்சு அப்படிங்கிற அந்த ஒரு ஆழ்ந்த கோபத்தின் வெளிப்பாடாக அதை பாக்குறேன். ஏன்னா மாரி செல்வராஜ் திரைத்துறையில அடைந்த இந்த வெற்றிக்கு சமூகம் காரணம் இல்லைல்ல. ஏன்னா அவரா தானே உழைச்சாரு, அவரா தானே முன்னேறினாரு. அவர் ஏன் வந்து கடந்த கால முன்னோர்களை பத்தி படம் எடுக்கணும் அப்படிங்கிற அவருடைய கோபம் 100 விழுக்காடு நியாயமானது. நான் அதில் உடன்படுறேன். ஆனால் மாரி செல்வராஜ் படத்தின் மீது சமூக பின்புலம் கொண்டவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனத்திற்கும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் ஒரு காரணம் இருக்கு இல்லையா? அந்த காரணத்தை நம்ம ஆராயணும்ல. மாரி செல்வராஜுக்கு வேணா சமூகத்தின் பெருமைகளை படமாக எடுக்க இயலாமல் இருக்கலாம், முடியாமல் இருக்கலாம், அல்லது விரும்பாமல் இருக்கலாம், அதற்கு வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கலாம். ஆனால் ஏன் மாரி செல்வராஜை மட்டும் நோக்கி இந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது? இப்ப இதே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்கள் நடிகர் விக்ரம் தங்களுடைய சமூகம், நடிகர் பிரசாந்த் தன்னுடைய சமூகம் அப்படின்னு பல கிராமங்களில் பதாகைகள் வச்சுட்டு இன்னும் கூட இப்பவும் கூட அந்த பதாகைகள் வச்சு திருவிழா காலங்கள்ல பெரிய பிளக்ஸ் அடிக்கிறது இந்த மாதிரியானதெல்லாம் செய்யறாங்க. அப்படி இருக்கும் பொழுது விக்ரமை நோக்கி பிரசாந்தை நோக்கி வைக்காத கேள்வி மாரி செல்வராஜை நோக்கி ஏன் வைக்கப்படுதுங்கிற இடத்துலதான் சில விஷயங்களை நாம வந்து நடுநிலையா நின்று யோசிக்க வேண்டியது இருக்குது. இப்ப இதுவே விக்ரம் வந்து பிதாமகன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல வெட்டியான் வேடம் தரித்து நடிச்சிருப்பாரு. இப்ப ஏன் வந்து எங்க சமூகத்துக்கும் இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னா விக்ரமை நோக்கி கேள்வி கேட்கல. ஏன்னா கேட்க வேண்டிய அவசியம் ஏற்படலை. ஏன்னா விக்ரம் தன்னை தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் பின்புலன் கொண்டவர், நான் அதுல இருந்து தான் வந்திருக்கேன், நான் அப்படின்னு எல்லாம் வந்து நடிக்கல அப்படின்னு அவர் தன்னை வெளிப்படுத்திக்கல. அவர் ஒரு பொது நபரா ஒரு நடிகரா தன் வேலையை செய்யறார். ஒரு நடிகர் நடிக்க வந்திருக்கிறார், தான் வேலையை மட்டும் செய்யறாரு. அதனால அவரை நோக்கி அந்த கேள்விகளை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த இயக்குனர் தான் வேலையை மட்டும் செய்யாம வேண்டாத பல வேலைகள் செய்யறதுனால தன்னுடைய விளம்பரத்திற்காக தன் படம் ஓடணும் அப்படிங்கிறதுக்காக சமூகத்தின் அடையாளங்களை தான் இந்த சமூகத்திலிருந்து வந்தவன் தான், அப்படின்னு தன்னை நேரடியாக அடையாளப்படுத்திக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் 90 காலகட்டத்துல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சதோ, அந்த பிரச்சனைகள் இருந்து தங்களை எப்படி தற்காத்து கொண்டதோ, அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி தற்போது ஒரு நிலையை அடைஞ்சிருக்குதோ, அப்படியான கதைக்களங்களை அமைத்து நேரடியாகவே அந்த சமூகத்தின் அடையாளங்களை குறியீடு என்கிற பெயரில் கோமாளித்தனமாக அங்கங்க காமிச்சு பண்றாரு இல்லையா? அதனால்தான் என்னை அடையாளப்படுத்தி என் சமூகத்தின் அடையாளங்களை காட்சிப்படுத்தி அதை மையமாக கொண்டு அமைக்கப்படுகிற கதைக்களம், அந்த கதைக்களத்தை சினிமாவாக எடுக்கும் பொழுது என்னை என்னையாகவே, நான் நானாகவே தானே தெரியணும். என்னிலிருந்து மாறுபட்டு என்னுடைய வரலாறுகளை திரித்தும் சிதைத்தும் எடுக்கப்படுகிற கதைகளை நான் எப்படி கேள்வி கேட்காமல் இருப்பேன் அப்படிங்கிறது தான் சமூகத்திற்கும் மாரி செல்வராஜுக்கும் இடையே நடக்கக்கூடிய இந்த விவாதங்கள். இதே பரியேறும் பெருமாள் அப்படிங்கிற தன்னுடைய முதல் படத்துல மூஞ்சில மூத்திரம் பெய்கிற காட்சிகள் உட்பட பல விரும்பத்தகாத காட்சிகளை வச்சிருந்தார். அப்ப உண்மையிலேயே சமூக இளைஞர்கள் பலர் அதை நோக்கி பயங்கரமா சமூக வலைதளங்கள்ல கொந்தளிச்சாங்க. நேரடியாவே மாரி செல்வராஜுக்கு அலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு பல காரசாரமான வார்த்தைகளை கூட பயன்படுத்தினாங்க. அப்போ நம்ம போன்றவர்கள்லாம் கூட சரி, அதாவது இப்பதான் தன்னுடைய நேரடியாக ஒரு அடையாளத்தில் ஒரு திரைத்துறையில ஒருத்தன் வரான், அதனால வந்து எடுத்த உடனே அதெல்லாம் செஞ்சிட முடியுமா அப்படிங்கிற அந்த யதார்த்தத்தை நம்மளும் கூட ஏத்துக்கிட்டோம் தான். ஆனால் அடுத்தடுத்த படங்களில் வரலாற்றை திரித்து நேரடியாக இந்த சமூகத்திற்கு எதிரான மிக மோசமான அடிமை கருத்துக்களை விதைக்கும் போதுதான் நமக்கே அந்த ஆத்திரம் இருக்கும். உதாரணத்திற்கு கர்ணன் திரைப்படத்துல கொடியன்குளம் சம்பவத்தை ஒட்டி தான் அமைச்சிருப்பார். அதில் பல நேர்மை முரண்பாடுகள் இருந்தாலும் கூட நேரடியாக அந்த கேரக்டர் ஒருத்தரை வச்சிருப்பார், RKR ராஜா. அவர் வந்து 1995 கொடியன்குளம் சம்பவம் நடைபெற்ற பொழுது தலைவர் டாக்டர் ஐயா அவர்களின் தலைமையில் இயங்கி வந்த தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பினுடைய சிதம்பரனார் மாவட்ட செயலாளராக இயங்கி வந்தார். அப்ப இந்த சம்பவம் நடைபெற்ற உடனே முதலமைச்சர் ஜெயலலிதா என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர்களுக்கு நலத்திட்ட உதவி, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குறதுக்காக அந்த பகுதிகளுக்கு ஒரு சுற்றுப்பயணம் ஏற்பாடு செய்யறாங்க. என்ன நடந்தது தெரியுங்களா? அன்னைக்கு அந்த மாவட்ட செயலாளராக இருந்த RK ராஜா அவர்களின் அறிக்கை என்ன தெரியுமா? மிக கடுமையான சொற்களை பயன்படுத்தி அறிக்கை வெளியிட்டதோடு முதலமைச்சர் அவர்களை எதிர்த்து வீடுதோறும் மக்கள் கருப்பு கொடி ஏற்றணும் அப்படின்னு அந்த காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து அறிக்கை விடுவது என்பது சாதாரண சுயமரியாதைக்காரனால் முடியாது. அப்படியான அறிக்கையை விட்டு அதை செய்தும் காட்டினார். அப்படிப்பட்ட ஒரு பிறந்த ஊர் எது தெரியுங்களா? அதே புளியகுளம் தான். இன்று புளியங்குளத்தின் வரலாறு என்பது கூலிகளாக, ஏழைகளாக, கோழைகளாகத்தான் இருந்தது அப்படிங்கிறதை போல கதைக்களங்களை அமைக்கும் பொழுது RKR ராஜா தன்னுடைய குருநாதர்னு சொல்லும் பொழுது விமர்சனம் எப்படி எழாமல் இருக்கும்? அப்படியான சுயமரியாதைக்காரனுக்கு அதுதான் அடையாளமா அப்படின்னு கேள்விகள் கேட்காம எப்படி இருப்பாங்க?